வணக்கம் மேஷ ராசி அன்பர்களே, பிறக்கின்ற புத்தாண்டு 2026ஆவது ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2026ஆவது ஆண்டில் கடந்த வருடத்தை காட்டிலும் இந்த ஆண்டு உங்களுக்கு செழிப்பாக இருக்குமா, வீட்டில் நல்ல சுபகாரியங்கள் நடைபெறுமா என்று எண்ணி இருக்கின்ற மேச ராசி அன்பர்களே, பிறக்கின்ற வருடம் 2026ஆவது ஆண்டு செவ்வாய் பகவான் உங்கள் ராசிநாதனாகிய செவ்வாய் பகவான் அவர் தனுசு வீட்டிலிருந்து மகர வீட்டிற்கு பெயர்ச்சியாகிறார். எனவே செவ்வாய் பகவானை அதிபதியாக கொண்ட மேசராசி நண்பர்கள் உள்ளத்தில் உறுதியும் மன உறுதியும் கொண்டவர்கள். இவர்களுக்கு பிறக்கின்ற ஆண்டு 2026வது வருடம் சனி பகவான் விரயஸ்தானம் என்கின்ற மீன வீட்டிலே அமர்ந்திருக்கிறார் என்ற அச்சப்பட தேவையில்லை. இந்த வருடம் விரயமாக இருந்தாலும் அனைத்து ராசிகளையும் காட்டிலும் ஏற்றமிகு அடைபோகிற ஒரு ராசியாகவே மேச ராசி இருக்கிறது என்றால் அது மிகையல்ல. இந்த ஆண்டில் உங்களுக்கு வளர்ச்சியே காட்டும். ஏனென்று சொன்னால் மே மாதம் 26ஆம் தேதி அன்று குரு பகவான் மிதுன வீட்டில் இருந்து கடக வீட்டிற்கு பெயர்ச்சியாகிறார். 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை குரு பகவான் உச்சம் பெறுகின்ற ராசி கடகம் வீடு. எனவே கடகத்தில் குரு பகவான் உச்சம் பெறுகின்ற அந்த மே மாதத்திற்கு பின்பு மேச ராசியில் இருக்கின்ற திருமணத்திற்கு தயாராக இருக்கின்ற இளம் பெண்கள் ஆண்களுக்கெல்லாம் திருமணம் நடப்பதற்கான கனிவான காலம் வந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த காலங்களில் மேச ராசி அன்பர்கள் வீடு வாங்கலாம், புதிய சொத்துகள் வாங்கலாம், பழைய வாகனத்தை கொடுத்துவிட்டு புதிய வாகனங்களை வாங்கலாம். சிலர் வீடுகளை புதுப்பிக்கின்ற பணி செய்கின்ற நிலையில் இருந்தால் அந்த பணியை தொடரலாம். ஏனென்று சொன்னால் குரு பகவான் உச்ச குரு பகவான் அவர் பார்வைப்படுகிற ஸ்தானங்கள் எல்லாம் புனிதம் அடைகின்ற காரணத்தினால் உங்களுக்கு பிறக்கின்ற ஆண்டு 2026வது ஆண்டானது ஒரு மகிழ்ச்சிகரமான வருடமாகவே இருக்கிறது. இந்த காலங்களில் நீங்கள் பங்கு சந்தையில் மே மாதத்திற்கு பின்பு முதலீடு செய்தால் அதீத லாபம் பெறலாம். மேஷ ராசி அன்பர்களே, நீங்கள் சினிமா துறையில் இருப்பவர்களுக்கு இந்த வருடம் ஒரு ஏற்றமிகும் வருடமாகவே அமைகிறது. புதிய வாய்ப்புகள் உங்கள் இல்லம் தேடி வர இருக்கிறது. வெளிநாட்டில் வேலை தேடி அதற்காக விண்ணப்பித்துக் கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் சுப செய்தி உங்கள் இல்லம் தேடி வர இருக்கிறது. இந்த காலத்தில் உடல் நலனில் சற்று அக்கறை செலுத்தி வந்தால் உங்கள் உடல்நலம் பேணி பாதுகாக்கப்படும். எனவே உடல் நலத்தில் கவனம் செலுத்த வேண்டும். தாயார் உடல் நலிலும் கவனம் செலுத்த வேண்டும். நீங்கள் இந்த வருடத்திலே ஆஞ்சநேயர் வழிபாடும் விநாயகர் வழிபாடும் செய்து வந்தால் வாழ்வில் ஏற்றமிகு வளர்ச்சியை காணலாம். சுசீந்திரத்தில் இருக்கின்ற தானுமாலய மூர்த்தி என்கின்ற ஆலயத்திலே விஸ்வரூபமாக ஆஞ்சநேயர் அங்கே இருக்கிறார். எனவே இயன்றவர்கள் சுசீந்திரம் தானுமாலையன் மூர்த்தி ஆலயத்திற்கு சென்று வழிபட்டு வந்தால் துன்பங்கள் எல்லாம் விலகும்.